என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சாரோட டேரக்டர் வந்து மாறிட்டே இருக்காங்க இந்த 173 படத்துக்கு. நம்ம கமல் சாருமே வந்து என்ன தான் வந்து எவ்வளோவும் டேரக்டர்ஸை ஃபிக்ஸ் பண்ணாலுமே நம்ம ரஜினி சார் வந்து இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி மாற்றிட்டே இருக்கிறதா வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லப்படுறாங்க. ஸோ அதுக்கு இப்போ அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பற்றியும் அடுத்து யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படின்ற நியூஸ் வெளியே வந்திருக்கு. அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சார் வந்து இதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ட் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. பட் அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன வந்துச்சுன்னா சுந்தர்சி வந்து இந்த படத்தை வந்து 173 டைரக்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. சுந்தர்சியுமே வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுனால வந்து சுந்தர்சியோட பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கடுத்த ஆப்ஷன் என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வெங்கட் பிரபு வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண போகிறதா வந்து நம்மளுமே ஒரு சில வீடியோஸில் சொல்லியிருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பஸ்ஸாக வந்து என்ன சுற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தனுஷுமே இந்த கதையை வந்து டைரக்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது சரியாக தெரில. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் நன்றி நண்பா.